ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் திருநாமம் 5ஆம் திருநாமம் பூதக்கிருதே நமக. கைலாயத்தில் பரமசிவன் அடிக்கடி கருத்தரங்குகளை நடத்துவார். அதில் வேதம் கற்ற பல ரிஷிகள் பங்கேற்று வேதாந்த விஷயங்களை குறித்து விவாதிப்பார்கள். நிறைவாக சிவபெருமான் சொற்பொழிவாற்றி வேதாந்தத்தின் சாரத்தை அனைவருக்கும் விளக்குவார். அவ்வாறு ஒருமுறை கைலாயத்தில் கருத்தரங்கம் நடைபெற்ற போது களங்கங்களுக்கு பெயர் பெற்றவரான நாரத மகரிஷி ஒரு புதிய விவாதத்தை தொடங்கினார். இந்த பூமியில் எந்த பொருளை பார்த்தாலும் அது உருவாவதற்கு மூன்று விதமான காரணங்கள் தேவை. 1. அப்பொருளை படைப்பவர். 2. அதன் மூலப்பொருள். 3. அதை உருவாக்க தேவைப்படும் கருவிகள். உதாரணமாக பானையை எடுத்துக்கொண்டால் ஒரு பானை உருவாவதற்கு 1. படைப்பாளியான குயவர், 2. மூலப்பொருளான களிமண், 3. அதை உருவாக்க தேவையான சக்கரம், தண்ணீர் முதலிய கருவிகள் என 3 காரணங்கள் தேவைப்படுகின்றன. தோசையை எடுத்துக்கொண்டால் அது உருவாவதற்கு 1. படைப்பாளியான சமையல்காரர், 2. மூலப்பொருளான தோசை மாவு, 3. கருவிகளான தோசைக்கல், தோசை திருப்பி, அடுப்பு முதலியவை தேவை. இப்படி உலகில் காணக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இத்தகைய 3 காரணங்கள் உண்டு என்றால் ஒட்டுமொத்த உலகுக்கும் எத்தனை காரணங்கள் உள்ளன என்று வினவினார் நாரதர். ரிஷிகளிடம் இருந்தும் சிவகணங்களிடம் இருந்தும் பலவாறான பதில்கள் வந்தன. வேத வியாசரோ அனைத்துலகுக்கும் ஒரே காரணம்தான் உள்ளது என்றார். வியாசர் என்ன சொல்கிறார் என யாருக்கும் புரியவில்லை. உலகில் உள்ள சாதாரண பொருட்களுக்கே 3 காரணங்கள் இருக்க ஒட்டுமொத்த உலகுக்கும் ஒரே காரணம் என்பது எப்படி பொருந்தும் என்று சிவகணங்கள் வினா எழுப்பினர். ஆனால் அதுவரை அமைதியாக இருந்த பரமசிவன் வியாசர் கூறியதே சரி என்றார். ரிஷிகளும் சிவகணங்களும் வியப்புடன் சிவபெருமானை பார்த்தார்கள். சிவபெருமான் சொன்னார், வியாசர் சொன்னது போல் அனைத்துலகுக்கும் ஒரே ஒரு காரணம்தான். அந்த காரணம் ஸ்ரீமத் நாராயணனே. நாராயணன் உலகுக்கும் படைப்பாளியாகவும் இருக்கிறான், மூலப்பொருளாகவும் இருக்கிறான், படைக்கும் கருவியாகவும் இருக்கிறான். அது எப்படி சாத்தியம் என்று ரிஷிகள் வினவினர். சிலந்தி வலையை உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிலந்தி வலையின் படைப்பாளியும் சிலந்திதான். அதற்கு மூலப்பொருளும் சிலந்தியின் வாயிலிருந்து வருகிறது. அதை உண்டாக்குவதற்கான கருவியாகவும் சிலந்தி தன் அங்கங்களை பயன்படுத்துகிறது.
அதுபோலவே நாராயணனும் 1 தானே படைப்பாளியாக இருந்து, 2 தன்னுடைய உடலாக இருக்கும் மூலப்பிரதியையே மூலப்பொருளாக கொண்டு, 3 தானே படைப்பு கருவிகளாகவும் இருந்து மற்றொரு கருவியை எதிர்பாராமல் உலகை படைக்கிறான். எனவே உலகுக்கு படைப்பாளி, மூலப்பொருள், படைப்பு கருவி ஆகிய மூன்றாகவும் நாராயணனே விளங்குகிறான். படைப்பதோடு மட்டுமின்றி தானே தான் படைத்த பொருட்களுக்கு ஊடுருவி அவற்றை தாங்கி இயக்கி அவைகளை காக்கவும் செய்கிறான் என்று பரமசிவன் விளக்கம் தந்தார். இப்படி உலகிற்கு மூன்று விதமான காரணங்களாகவும் தானே இருந்து உலகினை படைப்பதால் நாராயணன் பூதகிருத என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் திருநாமமாக அமைந்துள்ளது. பூதகிருதே நமக என்ற திருநாமத்தை எம்பெருமானின் திருவடி தாமரைகளை தூமலர் தூவி தொழுதோமாகில் படைத்தவனான அவன் தரும் பாதுகாப்பை நாம் முழுமையாக பெறலாம். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.